சிவாஜிக்கே நடித்து காட்டிய இயக்குனர், கண்ணாடி முன்பு இரவு முழுவதும் பயிற்சி எடுத்த நடிகர் திலகம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில்
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறு வயது முதல் பல நாடகங்களிலும் நடித்து பின்னர் பராசக்தி படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கி நடிப்பிற்கே இலக்கணமாகி போனவர் செவாலியர் sivaji ganesan.
அவருக்கு பின்னால் நடிக்க வந்த நடிகர்களுக்கு நடிப்பில் பல்கலைக்கழகமாக இருந்து எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தவர். ஆனால் அவருக்கே ஒரு இயக்குனர் நடிப்பது எப்படி என சொல்லிக் கொடுத்த சம்பவம் பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம்.
இயக்குனர்
இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் இயக்கத்தில் சிவாஜி நடித்த திரைப்படம் பேசும் தெய்வம். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது.
ஒரு
காட்சியில் சிவாஜி நடித்ததில் இயக்குனருக்கு திருப்தி இல்லை. ஒன் மோர் என்றார். சிவாஜி மீண்டும் நடிக்கிறார். இயக்குனர் ஒன் மோர் என்கிறார். இப்படி ஆறு முறை சிவாஜி நடித்தும் இயக்குனருக்கு திருப்தி இல்லை. உடனே கோபாலகிருஷ்ணனின் அருகில் வந்த சிவாஜி, இந்த காட்சியில் எனக்கு தெரிந்தவரை எல்லாம் நடித்துவிட்டேன். உனக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியவில்லை. நீ நடித்து காட்டு என்கிறார். உடனே கோபாலகிருஷ்ணன் அந்த காட்சியில் சிவாஜி எப்படி நடிக்க வேண்டும் என நடித்து காட்டுகிறார். அதை பார்த்த சிவாஜி, சரி நான் வருகிறேன் என சொல்லிவிட்டு காரில் ஏறி வீட்டுக்கு போய்விட்டார். படப்பிடிப்பில் இருந்த எல்லோருக்கும் அதிர்ச்சி. கோபாலகிருஷ்ணனின் தம்பி ஓடி வந்தார்.
நீ
இப்படி செய்யலாமா? சிவாஜிக்கே நீ நடிப்பு சொல்லிக் கொடுக்கிறியா?
நீ
நீ என்ன பெரிய நடிகனா? இன்றோடு இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிகிறது. நாளைக்கு சிவாஜி வேறு ஒரு படத்திற்கு நடிக்கப் போகிறார். இனிமேல் அவரிடம் கால்ஷீட் வேண்டுமெனில் மூன்று மாதம் காத்திருக்க வேண்டும்.
இன்று
இன்று இந்த காட்சி முடிந்திருந்தால் நாளை முதல் ரிலீஸ் தொடர்பான மற்ற வேலைகளை பார்க்கலாம் என திட்ட துவங்கிவிட்டார். அன்று இரவு கோபாலகிருஷ்ணனுக்கு தூக்கம் வரவில்லை. நாம் என்ன தவறு செய்தோம்? ஒரு காட்சியில் சிவாஜி நடித்ததில் திருப்தி இல்லாததால் திரும்ப திரும்ப நடிக்க சொன்னேன். அவர் நடித்து காட்ட சொல்லவும் நடித்து காட்டினேன். இதில் என்ன தவறு என தூக்கம் வராமல் யோசித்துக் கொண்டிருந்தார். சரியாக பனிரெண்டு மணிக்கு அவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. சிவாஜி நாளை காலை பதினோரு மணிக்கு வேறு படத்தின் படப்பிடிப்புக்கு போகிறார். எனவே காலை ஏழு மணிக்கு உங்கள் படத்தில் நடிக்க வருகிறார். ஏற்பாடுகளை செய்யுங்கள் என சொன்னார்கள். அப்போதுதான் இயக்குனருக்கு நிம்மதி ஏற்பட்டது. அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு மேக்கப்புடன் வந்தார் சிவாஜி. மேலும் நடிப்பில் பிச்சு உதறினார். அவர் நடித்து முடித்ததும் ஓடோடி போய் அவரை கட்டி அணைத்துக் கொண்டார் கோபாலகிருஷ்ணன்.
இதை
தான் நேற்று நான் கேட்டேன், நீங்கள் நடிக்கவில்லை என சொல்ல சிவாஜியோ, நேற்று நான் கோபப்பட்டு இங்கிருந்து போய்விட்டதாக எல்லோரும் நினைத்திருப்பீர்கள். எனக்கு எந்த கோபமும் இல்லை. இவ்வளவு படங்கள் நடித்தும் இவர் எதிர்பார்த்தது எனக்கு ஏன் வரவில்லை? எனக்குள் ஒரே குழப்பம். நேற்று இரவு கண்ணாடி முன்பு இருபது முறையாவது நீ நடித்தது காட்டியது போல நடித்து பயிற்சி எடுத்தேன். இதை பார்த்த என் மனைவி, என்னாச்சு உங்களுக்கு, இப்போதுதான் நடிக்க வந்தது போல பயிற்சி எல்லாம் எடுக்கிறீங்க என கேட்டார். எனக்கு முழு திருப்தி ஏற்பட்ட பின்னரே உனக்கு போன் செய்து நாளைக்கு ஷூட்டிங் வைக்க சொன்னேன் என சொல்ல ஆச்சரியப்பட்டு போனார் கோபாலகிருஷ்ணன்.
இதை
பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.